liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். நடந்து முடிந்த சண்டிகர் மேயர் தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றதாக அறிவித்திருந்த நிலையில இன்று உச்சநீதிமன்றம் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றதாக தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்பை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பப்ளிக்குக்கு இதெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம். இதே மாதிரி ஃபர்தராக அவங்க இருந்தாங்கன்னா இந்தியா will be good. அவ்வளோதான், ஒரே வார்த்தையில் நான் முடிக்கிறேன். இது மாதிரி அவங்க ஃபர்தராக அவங்க தீர்ப்பு சொல்லிட்டு வந்தாங்கன்னா இந்தியாவுக்கு நல்ல எதிர்காலம் உண்டுன்னு சொல்லுவேன்.
அதாவது இது பாராட்டுக்குரியது. சமயங்களில் உச்ச நீதிமன்றம் வந்துட்டு நீதிமன்றங்கள் வந்துட்டு கொஞ்சம் உண்மையாக வெளிப்படுத்துது. இதை வரவேற்கணும். மக்களாகிய பொதுமக்களாகிய நாம் முதல்ல வரவேற்கணும். ஏன்னா அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணால் தான் இந்த மக்களாட்சின்றது நீடிக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து அரசியல்வாதிங்க அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பவரை வச்சுக்கிட்டு அவங்க தவறான முறையில் பல விஷயங்களை நடைமுறைப்படுத்திகிட்டு இருக்காங்க. ஒரு சில சமயங்களில் இந்த மாதிரி நீதிமன்ற தீர்ப்புகள் வரும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
electioncommission வந்து bjp யோட வெப்பனை தான் இங்கே வ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்குது. எத்தனை நாள் பொதுமக்கள் இந்த எலெக்ஷன் கமிஷனை மதிப்பாங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஆனால் உச்ச நீதிமன்றம் நல்ல ஒரு தீர்ப்பு நல்கியிருக்கு. அதனால் நம்மளுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுது. ஒரு இந்தியனுங்கிறதுல ப்ரௌடு இருக்குது.
உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு என்னை பொறுத்தவரையும் சரியான தீர்ப்பு. இதனால் மக்களுக்கு நல்ல பயன் ஏற்படும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ அங்க தேர்தல் ஆணையம் ஆணையத்துல இருக்கிறவங்க கேமரா இருக்கு தெரிஞ்சும் இந்த மாதிரி ஒரு மேல் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு தேர்தல்ன்றது ஒரு ஜனநாயகத்துக்கு மக்களுக்கு ஒரு நல்ல பயன் அளிக்கணுன்றதுக்கு ப்ராசஸ் தான். அந்த ப்ராசஸே கேள்விக்குறியாக இருக்குன்றது என் கருத்து.
நல்ல தீர்ப்புங்கம்மா, நியாயமான தீர்ப்பு. ஆமாங்கம்மா.
இப்போ தேர்தல் ஆணையர் வந்து அங்க கேமரா இருக்கு அப்படின்றத தெரிஞ்சிருந்தும் இந்த மாதிரி செயல்ல ஈடுபட்டிருக்காரு இல்லையா, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவருக்கே தெரியாமல் இருந்திருக்கு கேமரா. கேமரா இருந்தால் அவர் செஞ்சுருக்க மாட்டார். ஆமாம், கேமரா அவர் கண்ணுக்கு படலை, படாமல் செஞ்சுருக்கிறாரு. அதாவது வந்து இந்த மாதிரி அவங்க சிஸ்டத்தை அந்த மாதிரி பண்ணுறாங்க. எல்லாமே அவங்க ஆளுகளாக இருக்கிறாங்க. அதனால் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமெரிக்கா பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய நாடு, அங்கேயும் இன்னும் பழைய சீட்டு மாதிரி தான் இருக்குது, பட்டன் சிஸ்டமே இல்லை. அது உலக வல்லரசு நாடு. இவங்க வந்து பட்டனை தட்டினா அவங்க குறிப்பிட்ட க கட்சிக்கு போகிற மாதிரி சிஸ்டம் பண்ணி வச்சுருக்குறாங்க.
அது எப்படி நம்ம சொல்ல, அது எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அப்படி பண்ணான்னு தெரியல. தப்பு தப்பு தான். அதை நம்ம யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. எவ்வளோ விஷயங்களை நடக்குது. ஆனால் இவ்வளோ தூரம் ஒரு வெளிப்படையாக பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. யார் இருந்தால் நான் நிர்வாகம் சரியாக இருந்தால் யார் வேணாலும் பண்ணிட்டு போகட்டுமே. அவன் இவன் தான் அவன் தான் நமக்கு பப்ளிக்கை பொறுத்த வரைக்கும் அதான் நினைப்பான். நிர்வாகம் சரியாக இருக்கா, அதில் ஒரு தவறு பண்ணி அதனால் வரதனுடைய விளைவுகளை வந்து மக்களுக்கு தானே. இப்போ மக்கள் மத்தியில் ஒரு கெட்ட பேர் தானே இல்லையா? தப்பு தான்.
இப்போ அந்த தீர்ப்பு வந்து அது வந்து கரெக்டானது தான், இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் வந்து இவங்க ஸ்- நடந்துக்கிற முறை, இந்த செயல் வந்து சரியில்லை சரியில்லை. அது வந்து என்னென்னா, bjp வந்து அவர் modi வந்து அவர் இந்தியன் பிரைம் மினிஸ்டராக இருக்கிறதால அவர் எல்லாமே அவர் கண்ட்ரோலில் இருக்கணுன்ற அவர் அவருடைய தாட்டு, புரியுதுங்களா? ஏதாவது ஒன்று பண்ணி ஜனங்களை வந்து திசை திருப்பி இது அகைன் வந்து அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அதை கொண்டு வராரு. அது வந்து அவர் கையில் இல்லை, மக்கள் கையில். மக்கள் தான் தீர்மானிக்கணும். ஏன்னா வந்து மக்கள் வந்து முட்டாள் கிடையாது. அவங்க எல்லாம் எல்லாம் நேக்கடாக பார்க்குறாங்க, அவர் என்னென்ன என்னென்ன நடக்குது, என்னென்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ இதனால் வந்து அவ மக்களுக்கே தெரியும் லாஸ்ட்டில் என்னென்ன ஃபோர்ஜரி நடக்குது, என்ன க்ளீனாக தெரியும்.
உச்சநீதிமன்ற தீர்ப்பு முறையான தீர்ப்பு தான். ஏன்னா அது நடந்த நி- நடந்த நிகழ்வுகளை சரியாக அனு கணித்து முறையான தீர்ப்பை இந்திய உச்சநீதிமன்ற நீதிபதி கொடுத்துருக்காரு. அது ஒன்றும் தவறு இல்லை. இது மாதிரி இனிமேல் இது மாதிரி நட நட நடக்கிற நடவடிக்கைகளுக்கு இது ஒரு தடையாக இருக்கும். இது எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, மற்றவங்களுடைய துணை இல்லாமல் இது பண்ண முடியாது. அரசியல் ரீதியாக இதுக்கு சப்போர்ட் இருந்துக்கணும். மற்றவங்களும் கூட இந்த அந்த அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களும் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. இவ்வளோ துணிஞ்சு பண்ணுறாங்கன்னா அவருக்கு இந்த ஒரு துணிவை யார் கொடுத்தாங்கன்னு பார்க்கணும். யாரோ பின்னால் வந்து கொடுத்துருக்காங்க, அதனால தான் அவர் பண்ணுறாரு. ஏன்னா இதனால் அவர் பதவியும் போகும். ஆனால் அதை கூட ஒரு கன்சிடர் பண்ணாமல் பண்ணுறாருன்னா யாரோ சப்போர்ட் பண்ணுறாங்க அவருக்கு. யாரோ அரசியல் ரீதியாவோ இல்லை யாரோ நமக்கு தெரியல அது யார் சப்போர்ட் பண்ணுறாங்க.
இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலையும் இதே மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
சரி, டெஃபினட்டாக இருக்க சான்ஸ் இருக்குது. ஏற்கனவே அவங்க முடிச்சிருப்பாங்கன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. அதனால் வந்து இதை வந்து நம்ம எதையுமே யூகித்து சொல்ல முடியாது. இருந்தால் கூட ஒரு நம்பிக்கை தான். அது யாருனாக்கா ஏற்கனவே வந்து ஜனதா பார்ட்டி மேலே தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அதே தான் நான் சொல்ல முடியும். நான் என் சொந்த விருப்பமாக சொல்ல முடியாது. மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, பேப்பரில் என்ன வருது, டிவியில் என்ன வருது, இதெல்லாம் நம்ம யூகித்து கண்டிப்பாக அவங்க செய்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. Because அவங்க தேர்ட் டைம் வின் பண்ணுறதுக்கு அவங்க முயற்சி செய்வாங்க. அதனால் வந்து எத்தனையோ தீர்ப்புங்களை நம்ம ஹைகோ சுப்ரீம் கோர்ட்டில் பார்த்தாச்சு. சுப்ரீம் கோர்ட்டில் பார்த்ததில் எத்தனையோ தப்பான தீர்ப்புங்களாம் இருக்கிறதா பேப்பரில் வருது, டிவியில் வருது, எல்லாத்துலேயும் வருது. நம்மளும் அதை பற்றி கேள்வி கேட்க முடியாது, பப்ளிக்கால் கேள்வி கேட்க முடியாது. அதனால் வந்து எல்லோரும் அமைதியாக இருக்கிறாங்க. சந்தர்ப்பம்னு வரும்பொழுது ஓட்டுக்கு தான் வரும். ஓட்டு போடும்போது அது நல்ல விதமாக அவங்க பயன்படுத்தி நல்ல விதமாக யாருக்கு போடணுமோ அவங்களுக்கு போட்டாங்கன்னா நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அவ்வளோதான் சொல்ல முடியும்.
தீர்ப்பு சரிதான், தீர்ப்பு நியாயமாக தானே இருப்பாங்க. அரசியல் கட்சிகள் நான் நியாயம்னுவான், அவன் அவன் பக்கம் நியாயம்னுவான். பட் அவங்கள பொறுத்த வரைக்கும் கோர்ட் வந்து சரியாக, கோர்ட்டு எப்போவுமே கரெக்டாக இருந்தால் தான் ஜனநாயகம் கொஞ்சம் சரியாக இருக்கும். அப்படி தானே நாங்களே இங்கே நம்பி தானே வர்றோம் எல்லாத்துக்கும் கோர்ட்டுக்கு.
உச்சநீதி தீர்ப்பு வந்து வரவேற்கிறோம். நீதி இன்னும் நிலைத்து நிற்குது, இது மக்கள் ம மக்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, இது நாங்கள் நம்புகிறோம். நீதிமன்றத்தையும் நீதித்துறையும் நாங்கள் நம்புகிறோம், முழுமையாக நம்புகிறோம்.
அதிகாரத்துக்காக அதிகாரத்தை இது துஷ்பிரயோகம் செஞ்சு அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பவரை யூஸ் பண்ணி ஏதாவது மற்றவங்களை எல்லாத்தையும் அடக்கி அதை வந்துட்டு எப்படியும் அவங்க வந்துட்டு கண்டினியூவாக ஆட்சியில் இருக்கணுன்றதுக்காகவும், அப்படி இருந்துக்கிட்டு இருந்தால் தான் அவங்க வந்துட்டு எல்லாரையும் ஏதாவது அமுக்கி அவங்களுடைய ப்ரெஷருக்குள்ளார கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக எந்த தவறுனாலும் செய்வாங்க. நீங்கள் சொல்கிறது மாதிரி ஒரு மேயர் எலெக்ஷன்ன்றது ஒரு சாதாரண எலெக்ஷன், அது ஒரு பெரிய ஒரு இது கிடையாது. அதுக்கே இந்த அளவுக்கு துணிஞ்சி எல்லாரும் பார்க்கும்போதே இவ்வளவு பகிரங்கமாக தவறுகளை செய்யும் பொழுது, ஒரு நாடாளுமன்ற தேர்தல்ன்றது இந்தியாவே ஒரு நூற்றி நாற்பது கோடி மக்கள் ஆளக்கூடிய ஒரு தேர்தல். இது வந்துட்டு ரொம்ப பெரிய தேர்தல். இன்றைக்கி உலகத்திலேயே பெரிய ஜனநாயக நாடு. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா வளமும் உள்ள நாடு, எல்லா செல்வங்களும் உள்ள நாடு. எல்லாத்தையுமே வந்துட்டு துஷ்பிரயோகம் பண்ணுறதுக்காக, தவறான முறையில் பயன்படுத்துறதுக்காக மக்களை வந்துட்டு மக்களுடைய சந்தோஷங்களையும் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சரியான முறையில் கிடைக்க வேண்டிய எந்த ஒரு நல்ல விஷயங்களும் கிடைக்காம செய்கிறதுக்காகவும் பண்ணுறது இது சரியான ஒரு விஷயம் இல்லை. அது கண்டிப்பாக கண்டிக்கக்கூடியது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக இதை விட பல மடங்கு அதிகமாக செய்வாங்கன்னு நீ எதிர்பார்க்கணும். மக்கள் அங்கங்கே பார்க்கும்போது மக்கள் அதை கண்டிக்கணும், அதை வெளியில் கொண்டு வரணும், சட்டத்தின் ரீதியாக அதை தடுக்கணும்.
modi என்ன சொல்கிறாரோ, bjp என்ன சொல்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி தான் electioncommission இப்போ ஒர்க் ஆகுது. அதனால் அது வந்து ஒரு மதிப்பு, அதனுடைய electioncommission மதிப்பு அதே இல்லாதாக்கிறது. எத்தனை நாள் இந்த ஜென்ரேஷன் அதை வச்சு அந்த எலெக்ஷன் கமிஷனை மதிப்பாங்கிறது இப்போ ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது இந்தியாவில்.
இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இதே மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. ஏன்னா மக்களை பற்றி சொல்லாமல் இந்த மிஷின் இருக்கிறதும் electioncommission இருக்கிற தைரியத்தில் தான் ஆட்சியே நடக்குது. மக்கள் பிரச்சனை ஏதாவது இருக்குங்க இருக்குதா? எங்கள் மாட்டுக்கறி ஆட்டுக்கறி அந்த மாதிரி தான் ஓடுதே தவிர நம்மளுக்கு பொது வர ஜென்ரேஷனுக்கு எங்கே வேலை இருக்குது, இந்த வரவங்களுக்கு எப்படி இனிமேல் உள்ள காலகட்டத்தில் மற்ற நாடுகளோட நம்ம எப்படி போட்டி போடுறது, இதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை. இங்கே உள்ளுக்குள்ள மக்களை அடிதடி உண்டு பண்ணி அவங்கள வந்து டிவைட் பண்ணி பிரிட்டிஷ்காரன் பண்ணதை விட மோசமாக தான் பண்ணுறாங்க. ஆனால் மக்களுக்கு அது புரியலை, மீடியாவும் அதை எடுத்து காட்டுறதில்லை. அதான் இப்போ இங்கே நடக்குது.
கேமரா வந்து அது கேமரா எவிடன்ஸ் வந்து முக்கியம்தான். இருந்தாலும் அதை கூட வந்து மதிக்காமல் பண்ணுறாங்கன்னா அது வந்து அது வந்து ஒரு அது நல்லா இல்லை. அந்த செயல் வந்து அதாவது கவர்மெண்ட் ரூல்ஸை மீறி பண்ணுறாங்க. அதை வந்து அந்த செயல் நல்லது கிடையாது எனக்கு பொறுத்த வரைக்கும்.
இப்போ வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலையும் இதே மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்குது.
எதனால?
ஆமாம், இந்த விஷயம் பண்ணவங்க அதுவும் பண்ணுவாங்க. ஓட்டை வந்து போட போடலைன்னா கூட எங்களுக்கு ஓட்டு ம திருட்டு ஓட்டுன்னுவாங்க இல்லையா, அதை போடுறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது.
இதுதாங்க தேர்தல் கமிஷன் உடன் புல் அண்ட் புல்லு bjpயினுடைய கைக்கூலியாக தான் இருக்குது. தேர்தல் கமிஷன் வந்து சுதந்திரமாக இயல்ப செயல்படலை. வந்து தேர்தல் கமிஷன் வந்து ப பகிரங்கமாக வந்து bjpக்கு வந்து சாதகமான வேலையை தான் செஞ்சிகிட்டு இருக்கு. இப்போ இதில் கூட பாருங்களேன், ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லியுமே அதை வந்து ஒரு அராஜக போக்கில் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன மேயர் தே தேர்தலுக்கே எப்படி பண்ணிட்டாங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் ஓட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, இதை விட அதிகமாக பண்ணுவாங்க.
அதான் சொல்கிறேங்களே, கையால் குத்தி ஓட்டு போட்டால் மட்டுமே bjp வெல்ல முடியும். இல்லைன்னா அவங்க இந்த இப்போ இருக்கிற நடைமுறையாக இருந்தால் திருப்பியும் bjp அதுவும் பெரும்பான்மையாக ஜெயிச்சுன்னு சொல்கிற அளவுக்கு நம்ம தேர்தல் ஆணையம் அவங்க சப்போர்ட்டாக நிற்கும்.
அதாவது கேமரா, அதாவது ஒரு கேரள தேர்தல் ஆணையம் தான் அவங்கள வந்து சரியான ஆளை நியமிக்கணும். நியமித்து அவங்க தான் சரியான மக்கள் வந்து நம்புகிறாங்க. இப்போ நம்ம ஏன் ஓட்டு போடுறோம்? ஓட்டு போடும்போது நம்புகிறோம். அந்த நம்ம ஓட்டு போட்டு அந்த அடிப்படையில் தான் மக்கள் தேர்ந்து வருவாங்க, அந்த தலைவர்கள் வருவாங்க நம்ம விரும்புகிறோம். அதை வந்து ஒரு நம்பிக்கை இழ இழக்குது மக்களுக்கு. தேர்தல் ஆணையம் வந்து ஒரு நல்ல இந்த நேர்மையான ஆளுங்களை போட்டு நேர்மையாக செயல்படுறதை நாங்கள் வரவேற்கிறோம். அதாவது இந்த மிஷின் இருக்கிற வரைக்கும் வந்து ஒருதலை பட்சமாக தான் நடக்கும். என்றைக்கு அதாவது பெரிய பெரிய வளர்ந்த நாடெலாம் இருக்குது, ஐரோப்பா யூரோப் பக்கம் இருக்கட்டும், உங்களுக்கு பெரிய பெரிய கண்ட்ரிலாம் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் இதில் செய்ய தெரியாதா? மிஷினை வச்சு சீக்கிரம் பார்த்து அவங்களுக்கு செய்ய தெரியாதா? மிஷின் இருக்கிற வரைக்கும் ஒருதலை பட்சமாக தான் நடக்கும், ஒருதலை பட்சமாக தான் ரிசல்ட் வரும். அதனால் மக்கள் வந்து மிஷின் மேலே உள்ள நம்பிக்கையை வந்து இழந்துட்டாங்க. அதனால் இந்த அந்த மற்ற நாட்டில் வளர்ந்த நாடே வந்து நமக்கு வந்து பேப்பரில் போடும் போது நம்மளே பேப்பரில் பண்ணுறது தான் நல்லது.
எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா ஜனநாயக இந்த பார்த்து நாடாளுமன்றத்திலேயே வந்துட்டு எதிர்க்கட்சி தலைவர்னு ஒரு போஸ்டே கிடையாது. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க எதை வேணும்னாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் கொண்டு வரலாம், எப்படி வேணும்னாலும் மக்களை ப்ரெஷரைஸ் பண்ணலாம் அது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டினியூ அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை மறுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அது நடைமுறையாக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய, அதாவது நான் எதுக்காக அதை வந்துட்டு வெளிப்படுத்த மாட்டேன்றேன் அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுனாக்கா, அரசியல்ன்றது வந்துட்டு ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் அதுக்குள்ளே உள்ள உட்பிரிவுகள் அவங்களுடைய இது வரணும் அப்படின்றதுனால போகிறதுனால, ஏன் ம என்னுடைய ஆள் தப்பு செஞ்சனா தப்பு இல்லை, வேறு எவனோ தப்பு செஞ்சால் தப்புன்ற மாதிரி கொண்டு வர்றதுனால மக்களுடைய அந்த மனப்பக்குவம் வந்து மாறணும். அரசியல் வரும்போது அதில் ஜாதி மதம் பேதம் இதெல்லாம் விட்டுட்டு அவங்க செஞ்சது என்ன, அவங்க செய்ய போகிறது என்ன, அவங்க என்ன உறுதிமொழி கொடுத்தாங்க, அந்த உறுதிமொழியை நிறைவேற்றுனாங்களா, அதை பார்க்காம அவன் ஏன் சமூகத்தை சேர்ந்தவன், ஏன் ஜாதியை சேர்ந்தவன், ஏன் மதத்தை சேர்ந்தவன்னு பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா இதை ஏன் மக்கள் சிந்திக்க மாட்டேன்றாங்கன்னு புரியல. அவன் எந்த ஜாதியை சேர்ந்தவனாக இருந்தாலும் நல்லது செய்கிறவனாக இருந்தால் அதை அவனுக்கு ஒப்படை, இல்லையா அவனை இறக்கு. அது வந்துட்டு வரணும். அந்த பக்குவத்துக்கு இன்னும் மக்கள் வரலன்னு நினைக்கிறேன். அது ஒரு துரதிருஷ்டவசமானது.
ஃபஸ்ட்டு ஒரு டூ த்ரீ இயர்ஸ் இந்த இந்த அளவுக்கு இல்லை. ஆனால் செகண்ட் டேர்ம் வந்த உடனே என்டையர்லி டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. எந்த ஒரு மக்கள் பிரச்சனையும் இங்கே இது பண்ணல. ஆனால் உலகத்திலே வந்து பத்து வருஷத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டு கூட நடத்தாத பிரதமர் இந்தியாவில் தான் இருக்குது. உலகத்திலே பெரிய டெமோக்ராட்டிக் கண்ட்ரி நம்ம சொல்கிறோம். ஆனால் என்ன இருக்குன்ட்டு நம்மளே யோசனை பண்ணிக்கிறோம்.